இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மென்ஸ் பிரீஃபுங்க. மென்ஸ் பிரீஃப் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது starting price seventy five to ninety வரும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் வரும். இது குவாலிட்டியாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் டு நைன்ட்டி வரலும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசுங்க. முப்பத்தி ஒன்பது ரூபா அது ரிசி.
எல்லாம் வாங்கிட்டு போய் ரீட்டைல் விற்கிறப்ப என்ன ரேட் வரையும் விற்பாங்க?
இது செவன்ட்டி பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வைக்கலாங்க. ஐட்டம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு எண்பது ஐம்பது ரூபாங்க இது. அது அவுட்டர் லாஸ்டிக்கு, அதே போலோலையும் பார்த்தீங்கன்னா இன்னர் லாஸ்டிக்கு. இது நாற்பத்தெட்டு ரூபா ஸ்டார்டிங், செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி நாற்பத்தெட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது பூமருங்க. பூமர் கம்பெனியில் ஈகோங்கிற குவாலிட்டி. இது வந்து அறுபத்தி மூணு ரூபா ஐம்பது காசு வருதுங்க. பூமக்ஸ் கம்பெனி எடுத்து பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூணு பர்சன்ட் ப்ராஃபிட் இருக்குங்க. நம்ம எம்ஆர்பி ரேட்டுக்கும் நம்ம கொடுக்குற ரேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பர்சன்ட் உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மென்ஸ் பிரீஃபுங்க. மென்ஸ் பிரீஃப் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது starting price seventy five to ninety வரும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் வரும். நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி eight வரும். ரெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா வரும். பன்னெண்டு பீஸ் பேக்கிங்க, ஆறு கலரு பன்னெண்டு பீஸ் பேக்கிங்க. இது ஸ்டார்டிங் ப்ரைஸு. இதுக்கு அடுத்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இந்த குவாலிட்டிங்க. இது குவாலிட்டியாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் டு நைன்ட்டி வரலும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசுங்க. சைஸ் நல்லா பக்கா கரெக்ட் சைஸ் வரும். கலர் கேரண்டி, எலாஸ்டிக் நல்லா ஹெவியாக இருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். முப்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசுங்க ஸ்டார்டிங் ப்ரைஸ் இது. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் குவாலிட்டி ஹெவிங்க. இது முப்பத்தி ஒன்பது ரூபாங்க. இது முப்பத்தி ஒன்பது ரூபா அது ரிசி.
எல்லாம் வாங்கிட்டு போய் ரீட்டைல் விற்கிறப்ப என்ன ரேட் வரையும் விற்பாங்க?
இது செவன்ட்டி பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வைக்கலாங்க. எக்ஸ்ட்ரா செவன்ட்டி பர்சன்ட் வந்து ப்ராஃபிட் வச்சு கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பத்து பீஸுங்க. அஞ்சு கலர் கலர் ரெண்டு பீஸ் இருக்கும். ரிசி இது ஐட்டம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளது நம்ம இதெல்லாம் ஓன் நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷன். இது எல்லாமே என்னோட ஓன் ப்ரொடக்ஷன். இதுக்கப்புறம் போலோ. இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி எண்பது ஐம்பது ரூபாங்க. இது எண்பத்தஞ்சு தொண்ணூறு ஐம்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு நூறு அறுபது ரூபாங்க. இது இல்லை உள்ளதில் நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தானுங்க. குவாலிட்டியாக இருக்கும். எலாஸ்டிக் நல்லாயிருக்கும். எலாஸ்டிக் பின்னாடி கவரிங் பண்ணியிருப்போம். எலாஸ்டிக் பின்னாடி துணி கொடுத்து அடிச்சிருப்போம். மற்ற கம்பெனி பெரிய பிராண்டில் கூட அந்த மாதிரி வராதுங்க. கவரிங் கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம ஓன் ப்ரொடக்ஷனால இந்த மாதிரி கவரிங் பண்ணி வச்சிருக்கோங்க. குவாலிட்டியாக இருக்கும் அது. இது பத்து பீஸ் பாக்ஸுங்க. சிங்கிள் பீஸ் பாக்ஸ் வரும், பத்து பீஸ் பாக்ஸ் மாஸ்டர் பாக்ஸ் வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் வேறுங்க. இது இன்னர் எலாஸ்டிக்கு, அது அவுட்டர் எலாஸ்டிக்கு. அதே போலோலையும் பார்த்தீங்கன்னா இன்னர் எலாஸ்டிக். இது நாற்பத்தெட்டு ரூபா ஸ்டார்டிங். செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி நாற்பத்தெட்டு, நைன்ட்டி ஃபைவ் எயிட்டி ஃபைவ் ninety ஐ ஐம்பத்தி மூணு, நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ஐம்பத்தி எட்டுங்க. இது ஒரு ஐட்டம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பெனி ஐட்டங்க பூமக்ஸு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது பூமருங்க. பூமர் கம்பெனியில் ஈகோங்கிற குவாலிட்டி. இது வந்து அறுபத்தி மூணு ரூபா ஐம்பது காசு வருதுங்க ஒரு பீஸு. இதில் இப்போ பத்து கலர் வரும். பத்து பீஸ் பாக்ஸு பத்து கலருங்க பூமருது. அடுத்து பூமக்ஸ் இருக்குங்க. இது எண்பத்தி ஏழு ரூபா அறுபது காசுங்க பூமக்ஸு. பூமக்ஸு கம்பெனி எடுத்து பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூணு பர்சன்ட் ப்ராஃபிட் இருக்குங்க. நம்ம எம்ஆர்பி ரேட்டுக்கும் நம்ம கொடுக்குற ரேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பர்சன்ட் உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும். கம்பெனி எல்லாமே பூமர் பூமக்ஸ் எல்லாமே முப்பத்தி மூணு பர்சன்ட் இருக்கும். ப்ரீஃப் ப்ரீஃப் பார்த்தீங்கன்னா இது வந்து எழுபத்தொம்பது ரூபா தொண்ணூறு காசுங்க ஹோல்சேல் ப்ரைஸு. உங்களுக்கு எம்ஆர்பிக்கும் நம்ம கொடுக்குற ரேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூணு பர்சன்ட் ப்ராஃபிட் இருக்கும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரங்க்ஸு. பா இது வித்தவுட் பாக்கெட்டுங்க. பாக்கெட் இல்லாமல் வித்தவுட் பாக்கெட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா seventy five eighty eighty five ninety நாலு சைஸ் இருக்குது. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு ரூபாங்க ரேட்டு. இது இது எண்பத்தி தொண்ணூறு ரெண்டு ரூபா அதிகம், நாற்பத்தி ஆறு ரூபாங்க இது வித்தவுட் பாக்கெட்டு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பின்னாடி பட்டி இல்லாமல் வரும், பேக் பட்டி இல்லாமல் வரும். இதில் பேக் பட்டி இல்லாமல் வரும். இது பேக் பட்டியோடு இருக்கும். எலாஸ்டிக் இன்னர் எலாஸ்டிக், இது குவாலிட்டியாக இருக்கும். இது seventy five eighty eighty five ninety நாலு சைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு ரூபா ஹோல்சேல் ப்ரைஸு. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பேக் பட்டிங்க இது பேக் பட்டி கலர் ஏழு கலர் வரும். சிங்கிள் பீஸ் பேக்கிங்கு, குவாலிட்டியாக இருக்கும். ஐம்பத்தெட்டு. தொண்ணூத்தஞ்சு நூறுரூவா பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா அதிகம், அறுபத்தி மூணு ரூபா. சேம் இதே வித்தவுட் பாக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா அவுட்டர் எலாஸ்டிக்ங்க. இது இது நம்ம ப்ரொடக்ஷன், இது இதெல்லாம் நம்மளுடைய ஓன் ப்ரொடக்ஷனு. இது பார்த்தீங்கன்னா வித்தவுட் பாக்கெட்டில் டாப் எலாஸ்டிக்கில் பேக் பட்டியோட அவுட்டர் எலாஸ்டிக்குங்க வித்தவுட் பாக்கெட்டு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது ரூபா வருங்க. எண்பது எண்பத்தி தொண்ணூறு எழுபது ரூபா, தொண்ணூற்றி நூறு எழுபத்தஞ்சு ரூபா. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஆறு பீஸ் பாக்ஸு, இது ஆறு பீஸ் வருங்க, ஆறு பீஸ் பாக்ஸ். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கெட்டு. அடுத்து பாக்கெட்டு பார்த்தீங்கன்னா இது ஸ்டார்டிங் ப்ரைஸு ஐம்பது ரூபாங்க. இது வித் பாக்கெட்டு, டபுள் பாக்கெட்டுங்க. காலுக்கு எலாஸ்டிக் இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர் இருக்கும். பத்து பீஸ் பாக்ஸு. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. இது எண்பத்தஞ்சு தொண்ணூறு ரெண்டு ரூபா அதிகம், ஐம்பத்தி ரெண்டு ரூபாங்க இது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே அவுட்டர் எலாஸ்டிக்கு, இது இன்னர் எலாஸ்டிக்குங்க. பாக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா இது அவுட்டர் எலாஸ்டிக்கு. எலாஸ்டிக் பார்த்தீங்கன்னா அவுட்டரில் இருக்கும். இது டபுள் பாக்கெட் இருக்கும். காலுக்கு எலாஸ்டிக் உள்ளது. கலர் பார்த்தீங்கன்னா அஞ்சு கலரு, கலர் ரெண்டு பீஸுங்க. இது ஐம்பத்தி ரெண்டு ரூபா ரேட்டு, ரெண்டு ரூபா அதிகம். இன்னருக்கும் அவுட்டருக்கும் ரெண்டு ரூபா அதிகம். இது ஐம்பத்தி ரெண்டு, எண்பது எண்பத்தி தொண்ணூறு ஐம்பத்தி ரெண்டு, தொண்ணூற்றி நூறு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா அதிகம், ஐம்பத்தி நாலு ரூபாங்க. இதெல்லாம் ஃபைன் மெட்டீரியல். அடுத்து ரிப்பு மெட்டீரியலுங்க. இது இது ரிப்பு மெட்டீரியல் பாக்கெட் உள்ளது. இது எண்பது எண்பத்தி தொண்ணூறு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு ரூபாங்க. இது ரிப் ஐட்டம், குவாலிட்டியாக இருக்கும், பேக் பட்டியோடு இருக்கும். அறுபத்தி எட்டு. தொண்ணூற்றி நூறு வந்தீங்கன்னா அஞ்சு ரூபா அதிகம், எழுபத்தி மூணு ரூபாங்க இது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைன்லேயே பார்த்தீங்கன்னா பாக்கெட் உள்ளதில் சிங்கிள் பீஸ் பாக்ஸுங்க. கலர் அஞ்சு கலர் இருக்கும், பத்து பீஸ் பாக்ஸு. இது காலுக்கு எலாஸ்டிக் இல்லாமல் வருங்க. காலுக்கு எலாஸ்டிக் இல்லாமல் கல்லி ஐட்டம், குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் வருது. இது seventy five eighty eighty five ninety வந்து seventy ninety five hundred seventy five ருபீஸுங்க. இது ஒரு குவாலிட்டிங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிப் மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா இது நம்முடைய ஓன் ப்ரொடக்ஷன். அது எஸ்சிபின்னு வர்றது எல்லாமே எங்களுடைய ஓன் ப்ரொடக்ஷனுங்க. இது rib item, colour guarantee, bast கலருங்க. எலாஸ்டிக் நல்லா ஹெவியாக இருக்கும். இது செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா வருங்க, செவன்ட்டி ருபீஸ் வரும். Seventy five eighty five ninety பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eighty five seventy five rupees வரும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதுலேயே நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி ஃபைவ் எயிட்டி ருபீஸ் வரும், ஹண்ட்ரட் எயிட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். ரிப் ஐட்டம் குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதுலேயே அடுத்த குவாலிட்டிங்க இது. இது குவாலிட்டி கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். சைஸ் நல்லா கரெக்ட் சைஸாக வரும். ஆர்கே டெக்ஸுங்க. இது நம்மளோட ப்ரொடக்ஷன் தான். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது செவன்ட்டி ஃபைவ் டு நைன்ட்டி வரலும் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் ருபீஸ் வருது. Ninety five eighty ninety rupees வரும். ஹண்ட்ரடு நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். பேக் பட்டி உள்ளது ஃபைன்றாங்க. இது வந்து எண்பத்தி மூணு ரூபா. எயிட்டி எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி எண்பத்தி மூணு, நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் எண்பத்தி எட்டு ரூபாங்க. பேக் பட்டியோட இருக்கும், டபுள் பாக்கெட்டு, குவாலிட்டியாக இருக்கும். பத்து piece box, single piece box, பத்து பீஸ் மாஸ்டர் பாக்ஸு. இது ஒரு ஐட்டங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது நம்மளுடைய ஓன் ப்ரொடக்ஷனுங்க. இது வந்து குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். பிராண்டட் குவாலிட்டி அப்படியே இருக்கும்.
ரிகாஸ் நேமு. இது பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி ரெண்டு சைஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி சிக்ஸ் ருபீஸ் வருது. குவாலிட்டி பக்காவாக இருக்கும். டபுள் பாக்கெட்டு பேக் பட்டியோடு இருக்கும். Seventy five eighty eighty six eighty five ninety ninety three ninety five hundred hundred rupees. இது குவாலிட்டி அருமையாக இருக்கும். Six piece box, six colours, six piece box குவாலிட்டியாக இருக்கும். Single piece box. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேயே ரிப் ஐட்டங்க போலோ. இது நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷனு. இது சிங்கிள் பீஸ் பாக்ஸுங்க. மெட்டீரியல் ரொம்ப நல்லா திக்காக இருக்கும். ரிப் ஐட்டம். இது வந்து செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி வந்து நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். Eighty five ninety ninety eight ninety five hundred one nought five வரும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும் ரிப் ஐட்டம். இதுக்கப்புறம் பார்த்தா பனியனுங்க. பனியன் ஐட்டம் பார்த்தீங்கன்னா நிறையா குவாலிட்டி இருக்குது. இது ஸ்டார்டிங் ப்ரைஸுங்க. இது இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ். குவாலிட்டி அருமையாக இருக்கும். இது செவன்ட்டி ஃபைவ் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டு ரூபா ஐம்பது காசு வருதுங்க. இது எயிட்டி சைஸ் முப்பத்தி ரெண்டு ரூபா, எயிட்டி ஃபைவ் முப்பத்தி மூணு, நைன்ட்டி சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு, ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ரூபா வருங்க. அதுக்கடுத்து இது பார்த்தீங்கன்னா இது நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷனுங்க, மாருதி. இது குவாலிட்டி நல்லா இருக்குங்க. இது டுவெண்ட்டி சிக்ஸ் கேஜி நல்லா ஹெவியாக இருக்கும். அந்த பின்னால் நெருக்கம் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக இருக்கும். சைஸ் நல்லாயிருக்கும், கரெக்ட் சைஸ் வரும். இது ஒவ்வொரு சைஸுக்கு ஒரு ரேட் வருதுங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் சைஸ் முப்பத்தி நாலு ரூபா வருது. இது பார்த்தீங்கன்னா மாருதி. இது நம்ம ஓன் ப்ரொடக்ஷனுங்க இந்த ஐட்டம். இது பார்த்தீங்கன்னா சைஸ் கரெக்டாக இருக்கும். இதில் பார்த்தி ஒவ்வொரு சைஸுக்கு ஒரு ரேட்டுங்க. மொத்தம் இதில் ஆறு ஏழு சைஸ் இருக்குது. ஒரு சைஸுக்கு ஒரு ரேட்டு. இது செவன்ட்டி ஃபைவ் சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரூபா வருது. எயிட்டி முப்பத்தி ஆறு, எயிட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது, நைன்ட்டி நாற்பத்தி ஒன்று, நைன்ட்டி ஃபைவ் நாற்பத்தி நாலு, நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ரெண்டுமே நாற்பத்தி நாலு, ஒன் not five one ten பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாங்க. இந்த ரேட் வரும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். மொத்தம் ஆறு சைஸுக்கு ஒவ்வொன்றுக்கு ஒரு ரேட்டு. இதுலேயே கை உள்ளது எடுத்துக்கிட்டிங்கன்னா பீஸுக்கு பத்து ரூபா அதிகம் வருங்க. இதுலேயே கை உள்ளது நம்ம இப்போ சொன்ன ரேட்டில் வந்து பீஸுக்கு பத்து ரூபா அதிகம் வருங்க. கை உள்ளது இது கை ஆரண சொல்லுது. குவாலிட்டியாக இருக்கும். டுவெண்ட்டி சிக்ஸ் கேஜி குவாலிட்டி நல்லா ஹெவியாக இருக்கும், நெருக்கமாக இருக்குங்க, நல்லா குவாலிட்டிங்க இது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரொடக்ஷனில் இது போலோங்க. இது இது சிங்கிள் பீஸ் பேக்கிங் வரும். ஒவ்வொன்றுக்கு ஒரு பீஸ் பேக்கிங் இருக்கும். இது சைஸ் பக்காவாக இருக்குங்க. பிராண்டட் மாதிரி சைஸ் பக்காவாக இருக்கும். பெரிய கம்பெனியில் என்னென்ன சைஸ் வரும், என்ன சைஸ் வருதோ அதே மாதிரி கரெக்ட் சைஸாக இருக்கும். துணி சூப்பராக இருக்கும். இது எயிட்டி செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி ரெண்டு சைஸ் பார்த்தீங்கன்னா seventy five eighty eighty five ninety நாலு சைஸ் ஐம்பத்தஞ்சு ரூபாங்க. நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அறுபத்தஞ்சு ரூபாங்க. குவாலிட்டி பக்காவாக இருக்கும். சிங்கிள் பீஸ் பேக்கிங் பத்து பீஸுக்கு பாக்ஸுக்கு ஒரு பாக்ஸு. சைஸ் ஒரிஜினலாக இருக்கும். டுவெண்ட்டி எயிட் கேஜிங்க. இது நல்லா இருக்க நெருக்கம் வந்து நல்லா நெருக்கமாக இருக்கும். ஸ்டிச்சிங்லாம் அருமையாக இருக்கும். அதுலேயே கை உள்ள பண்ணினுங்க. அந்த போலோ பண்ணி நம்மளுக்கு காமிச்சோம் இல்லைங்களா, அதுக்கு ஆர்என், இது ஆர்என்எஸ் கை உள்ளது. இது ஆர்என்எஸ் பார்த்தீங்கன்னா ஆர்என்லேருந்து பதினஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா வரும் ஒரு பீஸுக்கு. கை உள்ள கை உள்ளது எல்லா சைஸுமே இருக்குங்க. செவன்ட்டி ஃபைவ் டு ஹண்ட்ரட் ஒன்று எல்லா சைஸும் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கலர் பனியன். கலர் பார்த்தீங்கன்னா கேரண்டி கலருங்க. கலர் கேரண்டி, சாயம் போகாது. Seventy five eighty eighty five ninety மொத்தம் அதில் ஆறு சைஸ் இருக்குது. நைன்ட்டி வரலும் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ரேட்டு. நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் நாற்பத்தி மூணு ரூபாங்க. இது குவாலிட்டி அருமையாக இருக்கும். கலர் கேரண்டி, சாயம் போகாது. இதே நம்மளுக்கு கரெக்ட் சைஸுங்க. போலோலேயே கலர் பண்ணிட்டு இருக்குது. சிங்கிள் பீஸ் பேக்கிங் வரும். அஞ்சு கலருங்க. கலர் ரெண்டு பீஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seventy five eighty eighty five ninety நாலு சைஸ் ஐம்பத்தெட்டு ரூபா கலரு. நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அறுபத்தெட்டு ரூபாங்க. இது கலர் கேரண்டி கலரு, சாயம் போகாது. ஃபுல் கேரண்டி நல்லாயிருக்கும். அந்த நாற்பது ரூபா சொன்ன குவாலிட்டி கேரண்டி தாங்க. இது சைஸ் பக்காவாக இருக்கும், கலரும் கேரண்டியாக இருக்கும். இது ஒரு ஐட்டங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிம் பனியனுங்க. ஜிம் பனியனில் பார்த்தீங்கன்னா இது நம்மளுக்கு Seventy five eighty eighty ninety eighty five ninety நாலு சைஸு நாற்பத்தி ஆறு ரூபா. நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அஞ்சு ரூபா அதிகம், ஐம்பத்தி ஒரு ரூபா வருங்க. இதுலேயே சேம்லேயே பார்த்தீங்கன்னா இது பிரிண்டடுங்க, பிரிண்டிங் இருக்கும், டிசைன் உள்ளது. இது நாற்பத்தி எட்டு ரூபாங்க, ரெண்டு ரூபா அதிகம் பிரிண்ட்டுக்கு. அதுக்கப்புறம் பைப்பிங் மாடல் இருக்குது. இது அஞ்சு ஸ்டைலுங்க. இது அஞ்சு அஞ்சு ஸ்டைல் இருக்கும். பாக்ஸில் வர மாதிரி இந்த மாதிரி அஞ்சு அஞ்சு ஸ்டைல் வருங்க. ஸ்டைல் பார்த்தீங்கன்னா அஞ்சு இருக்கும். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு ரூபாங்க இது ரேட்டு. நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் எல்லாத்துக்குமே அஞ்சு ரூபா அதிகங்க. இதில் மொத்தம் ஜிம் வெரைட்டிஸ்லேயே மொத்தம் ஆறு ஏழு வெரைட்டிஸ் இருக்குது. இதுக்கப்புறம் பிராண்டட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பூமர் இருக்குங்க, பூமக்ஸ் இருக்குது. பூமர்லாம் பார்த்தீங்கன்னா பூமர் பூமக்ஸ் வந்து எம்ஆர்பி ரேட் இருக்குது. பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட் வந்து இப்போ எண்பத்தி ரெண்டு ரூபா அப்படின்னா நாங்கள் கொடுக்குற ரேட்லேருந்து கல்குலேஷன் பண்ணிங்கன்னா முப்பத்தி மூணு பர்சன்ட் உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும். முப்பத்தி மூணு பர்சன்ட் ப்ராஃபிட் இருக்கிற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ப்ரீமியம் இது இது பார்த்தீங்கன்னா ரேட்டு நூற்றி பதினஞ்சு ரூபா. நம்ம கொடுக்குற விலை எண்பத்தி ஏழு ரூபா தொண்ணூறு காசுங்க. கணக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பர்சன்ட் ப்ராஃபிட் இருக்கும் இதில். இது வந்து பூ கம்பெனி எடுத்த பொறுத்தவரை எல்லாமே செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி ஒரு ரேட்டு, எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி ஒரு ரேட்டு, நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு ரேட்டு இப்படி வருங்க. எல்லாமே எம்ஆர்பிலேருந்து நான் கொடுக்குற கணக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி மூணு வரலும் கிடைக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா ட்ரங்க்ஸு, பூமர்லேயே ட்ரங்க்ஸுங்க, ஈகோன் ட்ரங்க்ஸு. இதோட பார்த்தீங்கன்னா சென்டர் சைஸ் நூற்றி பன்னெண்டு ரூபா ரேட் ஆகுதுங்க. இது செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி ரேட்டு கம்மியாகும், நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ரேட்டு அதிகம் வரும். எல்லாமே எம்ஆர்பிலேருந்து அந்த முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு அந்த ரேஞ்சுக்கு கிடைக்கும், ப்ராஃபிட் இருக்கும். இது பூமருங்க. இது முப்ப நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசுங்க பூமரு, எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி வச்சுங்களா. இதில் எம்ஆர்பியில் அதே முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் கிடைக்கும். ஃபைன் ட்ரங், இதில் ட்ரங்குங்க, ஃபைன் ட்ரங்க்ஸு. அடுத்து பூமக்ஸுங்க. பூமக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எண்பத்தி எழுபத்தி ஆறு ரூபா எம்ஆர்பி இருக்கும். நம்ம கொடுக்குற விலை நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசு. எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா எம்ஆர்பி. இதில் செவன்ட்டி ஃபைவ் எயிட்டிக்கு ரேட்டு குறையும், நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ரேட்டு எக்ஸ்ட்ரா ஆகும். நீங்கள் ஆவரேஜ் பண்ணி பார்க்கும்போது நம்ம கொடுக்குற ரேட்லேருந்து கால்குலேஷன் போட்டிங்கன்னா எல்லாமே முப்பத்தி மூணு பர்சன்ட் ப்ராஃபிட் இருக்கும் உங்களுக்கு. இது பத்து கலர் இருக்குங்க, பத்து பத்து கலர் வரும். சிங்கிள் பீஸ் பாக்ஸுங்க. இதுனா பேபி ட்ராயருங்க. பேபி ட்ராயரு பிளைன் கோடு ரெண்டு இருக்குது. இது ஐம்பதுலேருந்து எண்பது வரலும் மொத்தம் ஆறு சைஸ் இருக்குங்க. இது ஐம்பது ஐம்பத்தஞ்சு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா, அறுபது அறுபத்தஞ்சு எழுபது நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா, எழுபத்தஞ்சு நூற்றி எண்பது, எண்பது நூற்றி எண்பத்தஞ்சுங்க. பிளைன் கோடு ரெண்டு ஒரே ரேட்டு. இது டசன் ரேட்டுங்க. இந்த ரேட்டு பன்னெண்டு பீஸோட ரேட்டு. இதில் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் நல்லா குவாலிட்டி ஐட்டங்க. இது சேம் அதுலேயே குவாலிட்டி. இதுலேயும் பிளைன் பிரிண்ட் ரெண்டு இருக்குது, கோடு இருக்குது, பிளைன் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா டசன் நூற்றி எழுபது, அறுபது அறுபத்தஞ்சு எழுபது நூற்றி தொண்ணூறு, எழுபத்தஞ்சு இரநூறு, எண்பது இரநூத்தி முப்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சு இரநூத்தி எழுபத்தஞ்சுங்கன்னா தொண்ணூறு முந்நூறுரூவா டசனு, நூறு வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. இதெல்லாம் பன்னெண்டு பீஸோட ரேட்டுங்க. பன்னெண்டு பீஸோட ரேட்டு. பிளைனு பிரிண்ட் ரெண்டுமே இருக்குது, கோடு பிரிண்ட் ரெண்டுமே இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட் கலரில் ஹெவி ஜிஎஸ்எம்ங்க, துணி நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா டசன் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா, பதினேழு ரூபா ஐம்பது காசு வரும். துணி நல்லா ஹெவியாக இருக்குங்க, நல்லா ஹெவி குவாலிட்டி, சைஸ் நல்லா கரெக்டாக இருக்கும். அறுபது அறுபத்தஞ்சு எழுபது இரநூத்தி முப்பது, எழுபத்தஞ்சு இரநூத்தி எழுபத்தஞ்சு, எண்பது பார்த்தீங்கன்னா இரநூத்தொண்ணூறுவா. இது பன்னெண்டு பீஸோட ரேட்டுங்க. இதில் ட்ராயரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூ மருங்க. இது காலுக்கு எலாஸ்டிக் உள்ள ப்ளூ மருங்க. இதில் பிளைன் இருக்குது, பிரிண்ட் இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
டா மேலே டாப் லாஸ்டிக் இருக்கும், காலுக்கு வந்து எலாஸ்டிக் கால் எலாஸ்டிக் வருங்க. ப்ளூமர் டைப்பு. இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து எண்பது வரலும் எல்லா சைஸும் இருக்குங்க. இது ஐம்பது ஐம்பத்தி பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா டசனுங்க. பதினாறு ரூபா இருபத்தஞ்சி பைசா ஆகுது. அறுபது அறுபத்தஞ்சு எழுபது பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா டசனு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபாங்க. எண்பது இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, எண்பத்தஞ்சு முந்நூற்றி அஞ்சு, தொண்ணூறு முந்நூற்றி பதினஞ்சு ரூபா. இது டசன் ரேட்டுங்க. பன்னெண்டு பீஸோட rate. Plain print same rate தாங்க, ரெண்டு ஒரே ரேட்டு தான். ரெண்டு ஐட்டம் இருக்குது இதில். இதுக்கடுத்து ப்ளூமர்லேயே பார்த்தீங்கன்னா இதில் இதில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா தொண்ணூறு வரலுங்க. ப பத்து பீஸ் வரும் பாக்ஸு, இரநூத்தம்பது ரூபா பத்து பீஸ். ஒரு பீஸ் இருபத்தஞ்சு ரூபா ரேட்டு வருங்க. பிரிண்ட் ஐட்டம் இது. அதுலேயே பிளைனுங்க. இது ஐம்பது டு எண்பது டு தொண்ணூறுங்க. மூணு சைஸு பத்தொம்பது ரூபா ரேட்டு வருதுங்க. ப்ளூமர்லேயே பத்தொம்பது ரூபா ரேட்டு. எண்பது எண்பத்தி தொண்ணூறு கால் கிளாஸ் உள்ளது பத்தொம்பது ரூபா ரேட்டுங்க. இது இது எல்லாமே உங்களுக்கு ட்ராயருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ட்ராயர்லேயே ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்க இது. இது இன்டர்லாக் துணிங்க. துணி நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு போடுறது நல்லா சாஃப்டாக இருக்கும் துணி. இன்டர்லாக் மெட்டீரியல் ரொம்ப குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அஞ்சு கலரு பத்து பீஸ் பாக்ஸுங்க. இதில் பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா ரேட்டு, இருபத்தி மூணு ரூபா ரேட்டு வருது. அடுத்தது அறுபது அறுபத்தஞ்சு எழுபது இருபத்தி நாலு ரூபா, எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சு ரூபா, எண்பது இருபத்தி ஆறு ரூபாங்க. இது நம்மளுடைய ப்ரொடக்ஷன் போலோ, நம்மளோட ப்ரொடக்ஷனுங்க. குவாலிட்டியாக இருக்கும். இன்டர்லாக் துணிங்க. துணி நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ட்ராயருங்க. இந்த மாதிரி டை அண்ட் டை டைப்பில் இருக்கும். இது பத்தும் பத்து டிசைனாக இருக்கும். பத்து டிசைன் இருக்கும். குழந்தைங்க இடத்துலேயே ட்ராயர் டைப்பு. இதில் ஐம்பது டு எண்பது வரலும் இருக்குங்க. எல்லா வெரைட்டிஸ் இருக்குது. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாங்க பத்து பீஸ் பாக்ஸு. அறுபது அறுபத்தஞ்சு எழுபது முந்நூற்றி எண்பது, எழுபத்தஞ்சு முந்நூற்றி தொண்ணூறு, எண்பது நானூறுவாங்க. இது இது பத்து பீஸோட ரேட்டு. குவாலிட்டி அருமையாக இருக்கும். பத்து பத்து டிசைன் இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜட்டி டைப்புங்க. இப்போ நம்ம முன்னெல்லாம் ட்ராயர் பார்த்தோம், முன்னாடி ட்ராயர் பார்த்தோம், ப்ளூமர் பார்த்தோம். இது ஜட்டி டைப்புங்க. ஜட்டி பார்த்தீங்கன்னா இது ஐம்பதுலேருந்து எழுபது வரலுங்க டசன் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. பீஸ் ரேட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா ரேட் வரும். நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா டசனுங்க. பன்னெண்டு பீஸ் நூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஐம்பதுலேருந்து எழுபது எழுபது வரலும் அஞ்சு சைஸ் வருங்க. எலாஸ்டிக் அவுட்டர் எலாஸ்டிக் இது ஒரு ரேட் இருக்குது. அதுக்கடுத்து இது டசன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி அறுபது ரூபாங்க. இது ஜட்டி மாடலே டசன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சு நூற்றி அறுபது, அறுபது அறுபத்தஞ்சு எழுபது வந்து நூற்றி எண்பது, எழுபத்தஞ்சு இரநூத்தி பத்து ரூபா, எண்பது இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா. இதெல்லாம் பன்னெண்டு பீஸோட ரேட்டுங்க. குவாலிட்டி அருமையாக இருக்கும். இதில் ரெண்டு டைப் இருக்குது. கோடு இருக்குது, பிளைன் பிளைன் இருக்குது. ரெண்டும் சேம் ரேட்டு தானுங்க. ரெண்டுமே சேம் ரேட்டு தான். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லைட் கலர்லேயே கொஞ்சம் ஹெவி ஜிஎஸ்எம்மில் ஜட்டி மாடலுங்க. இதில் அறுபது அறுபத்தஞ்சு எழுபது மூணே சைஸ் தானுங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஸ்டிக்கர் பிரிண்டிங் இருக்கும். அறுபத்தஞ்சு எழுபது பார்த்தீங்கன்னா டசன் வந்து இரநூத்தி இருபது ரூபாங்க. பன்னெண்டு பீஸ் இரநூத்தி இருபது ரூபா. பீஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபா பேஸ் வரும். குவாலிட்டியாக இருக்குங்க. இது ஒரு ஐட்டம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஐட்டங்க. ஜட்டி டைப்லேயே பாக்ஸ் ஐட்டம். அந்த இன்டர்லாக் ட்ராயர் காமிச்சு இல்லைங்களா, அதே சேம் குவாலிட்டிலேயே ஜட்டிங்க. இது ஜட்டி மாடல்.
இதில் ஐம்பதுலேருந்து எண்பது வரல மொத்தம் ஆறு சைஸ் இருக்குங்க. குவாலிட்டி அருமையாக இருக்கும். இது ஐம்பது பத்தஞ்சு இரநூத்தி இருபது ரூபா, அறுபது அறுபத்தஞ்சு இருபது இரநூத்தி முப்பது ரூபா, எழுபத்தஞ்சு இரநூத்தி நாற்பது, எண்பது இரநூத்தி ஐம்பது ரூபாங்க. இது பத்து பீஸோட ரேட்டு. துணி நல்லா சாஃப்டாக இருக்குது, முழு நல்லா திக்காக இருக்குங்க. குவாலிட்டி அருமையாக இருக்கும். இன்டர்லாக் துணிங்க. இது ஒரு ஐட்டம். இதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்குங்க. பெரியவங்களுக்கு வர டைப்பில் அப்படியே குழந்தைங்களுக்குங்க. பத்து பத்து டிசைன் இருக்கும். பிரிண்டிங் பார்த்தீங்கன்னா பத்து டிசைன் இருக்குது. ரோட்டரி பிரிண்ட்டுங்க. பிரிண்டிங் நல்லாயிருக்கும், நல்ல லுக்காக இருக்கும். காலுக்கு எலாஸ்டிக்கோடு இருக்கும். இது பெரியவங்க பேட்டர்ன் அப்படியே பேபி குழந்தைங்களுக்கு காலுக்கு எலாஸ்டிக் வச்சு ரோட்டரி பிரிண்ட்டு குவாலிட்டியாக இருக்குங்க. டிசைன் அருமையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பத்தஞ்சு வந்து இருபது இரநூத்தி நாற்பது ரூபா பத்து பீஸு. அறுபது அறுபத்தஞ்சு எழுபது இரநூத்தி அறுபது, எழுபத்தஞ்சு வரலும் தான் இருக்குங்க. இரநூத்தி எண்பது ரூபா. எழுபத்தஞ்சுக்கு மேலே எண்பதுலாம் பெரியவங்க கூட மாதிரி சைஸ் போயிடும். எண்பது வரலும் இந்த ரேட்டுங்க. இது பத்து பீஸோட ரேட்டு. இது எல்லாமே பத்து பத்து டிசைன் இருக்கும். குவாலிட்டியாக இருக்கும். பாக்ஸ் ஐட்டம் நல்ல குவாலிட்டிங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பனியன் ஐட்டங்க. பனியன் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இது யுவனெக்ஸ்னு ஒரு கம்பெனி. இது ஐம்பது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பத்தஞ்சு இருபத்தி ஒரு ரூபா ரேட்டுங்க. இது இது மூணு பீஸ் பேக்கிங், மூணு பீஸ் பேக்கிங் இருக்கும். குழந்தைங்களோட பனி வெஸ்ட்டுங்க பனின்னு. இது ஐம்பது ஐம்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று, அறுபது அறுபத்தஞ்சு எழுபது இருபத்தி மூணு, எழுபத்தஞ்சி எண்பது இருபத்தி எட்டு, தொண்ணூறு முப்பது ரூபாங்க. மொத்தம் நாலு ஐட்டம் இருக்குங்க. இதில் நாலு சைஸ் இருக்குது. இப்போ ஒன்றுக்கு ஒரு ரேட்டுங்க. அதுக்கப்புறம் கமலோ, இது நம்மளுடைய ப்ரொடக்ஷனுங்க. இது ஒயிட்டு. இது ஐம்பது ஐம்பத்தஞ்சு இருபத்தி ஆறு ரூபா ரேட்டுங்க. குவாலிட்டியாக இருக்கும். ஐம்பது ஐம்பத்தஞ்சு இருபத்தி ஆறு, துணி நல்லாயிருக்கும். பத்து பீஸ் பாக்ஸு. அறுபது அறுபத்தஞ்சு எழுபது இருபத்தி எட்டு, எழுபத்தஞ்சு முப்பது, எழுபது முப்பது, எழுபத்தஞ்சி முப்பத்தி நாலுங்க. குவாலிட்டியாக இருக்கும். அது நல்ல குவாலிட்டி. அதுலேயே கலர் பண்ணிடுங்க. கலர் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு ரெண்டு ரூபா வித்தியாசம் வரும். ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது இருபது ரூபா ரேட்டுங்க. இதுல வந்து ஒரு சைஸுக்கு ரெண்டு ரெண்டு ரூபா வரும். ஐம்பது இருபது, ஐம்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு, அறுபது இருபத்தி நாலு, அறுபத்தஞ்சு இருபத்தாறு, எழுபது இருபத்தெட்டு. எழுபத்தஞ்சுக்கு மட்டும் முப்பத்தி ரெண்டு ரூபாங்க. நாலு ரூபா வித்தியாசம். Colour carrot colour, fast colour, சாயம் போகாது. பாக்ஸுங்க பத்து பீஸ் பாக்ஸு, அஞ்சு கலரு, குவாலிட்டியாக இருக்கும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிம் வெஸ்ட்டுங்க. ஜிம் வெஸ்ட் பார்த்தீங்கன்னா அறுபது அறுபத்தஞ்சு எழுபது மூணு சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ரூபா ரேட் வருங்க. குழந்தைங்களுக்கு ஜிம் வெஸ்ட்டு முப்பத்தி ஏழு, எழுபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது ரூபா. இது குழந்தைங்க வெஸ்ட்டுங்க.